thalapathy அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முன்னாடியே சொல்லியாச்சு, எத்தனை எம்கே வேணா இருக்கட்டும், ஆனா வந்து நான் மக்களுக்காக சத்தியமா சொல்றேன், ஒரு தமிழன் வரட்டும். ஏன்னு வந்து சொல்றீங்கன்னா, ஆனா எங்க thalapathy வந்து பிளைட்ல வருவா போல, சிங்கிள் மால்ல.
நிறைய பேர் ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் யோயோ ரொம்ப நாள் சின்னதா வந்திருக்கேன். தலைவா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்லாம்?
எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கு. கொஞ்சம்
ரொம்ப நாள் சின்ன தலைவா அவனை வந்து ரொம்ப ஓப்பன் டாக்ல கலர் ஏரிங்லாம் பாத்தீங்களா? தோற்றத்தை அழகா கியூட்டா மாத்திட்டாரு. ரொம்ப யோயோ வந்து டிஃப்ரெண்டா எதிர்பார்ப்பீங்க. ஆனா இந்த வாட்டி வேற லெவல்ல ஸ்பீச் கொடுக்கறது தான் தலைவர் இறங்கியிருக்காரு. எப்படி இறங்கியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம thalapathy அரசியல் உள்ள வரப்போறாருல, இப்போ நம்ம டிஎம்கே, நம்ம சீமானண்ண இவங்கெல்லாம் மூவ் பண்ணி தான் உள்ள இறங்குவாரா, நம்ம ஜெயிப்பாரா இல்லையா அப்படின்னு ரொம்ப போராட்டமா போயிட்டு இருக்கு. ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நம்ம தளபதியுடைய ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்ல குத்துட்டு இருக்காங்க. நிறைய பேரை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா thalapathy ரசிகர் இப்போ என்ன சொல்லுவாரு, எதை சொல்லுவாரு நானே எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். அவர்கிட்ட கேட்போம். தலைவா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். கொஞ்ச நாள் இந்த இன்டர்வியூ இந்த இதெல்லாம் பிரேக் விட்டுட்டு இருந்தேன். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா சாங் இப்ப எழுதிட்டு இருக்கேன், ஒரு சின்ன பிலிம்க்கு எழுதிட்டு இருக்கேன்.
ஓகே
அது நான் முன்னாடி சொன்னதுதான், thalapathy வருவாரு. ஏன்னா லியோ படத்துல நான் ஒயிட் ஷர்ட் போட்டுன்னு சொல்லியிருப்பேன், thalapathy நிச்சயமா வருவாரு, யோயோ தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போடுவேன்ட்டு முன்னாடியே உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். thalapathy அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முன்னாடியே சொல்லியாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் வருவாரு, அவர் தான் thalapathy. இப்ப சீமான் இருக்கட்டும், அவரும் நல்லதான் சொல்லி மக்களுக்கு வந்துட்டு இருக்காரு. இன்னும் அண்ணாமலை, டிஎம்கே, ஏடிஎம்கே, எத்தனை எம்கே வேணா இருக்கட்டும், ஆனா வந்து இன்னைக்கு லேடிஸோட ஓட்டியே thalapathy பாத்தீங்கன்னா அந்த மழை பெஞ்சதுக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லா வீட்டுக்கும் போய் நிவாரணம். ஆஹ் இவர் வந்து சொல்லியிருப்பாரு, நம்ம தளபதியோட மேனேஜர் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாரு. என்ன நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் எப்படி அந்த ஊர் எப்படி சொல்றது, திருப்பூர்ல ஒரு இடம், திருப்பூரை வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கண்டுபிடிக்கணும்னா ஜஸ்ட் பிப்டீன் மினிட்ஸ் ஆகும்னு வந்து சொன்னாரு அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல. ஆனா thalapathy ரசிகர்களுக்கு வந்து ஜஸ்ட் அஞ்சு நிமிஷம் போதும், அஞ்சு நிமிஷத்துல அந்த இடத்துல வந்து நிவாரணமே குத்துட்டு thalapathy வந்துருவா போல. ஆனா மக்களுக்காக சத்தியமா சொல்றேன், ஒரு தமிழன் வரட்டும். ஏன்னு வந்து சொல்றீங்கன்னா, இங்க மழை தண்ணி நின்னாலும் சாக்கடை தண்ணி நின்னாலும் எங்க thalapathy பிளைட்லயே வந்து கிளியர் பண்ணுவா போல.
ஓகே ஓகே
ஏன்னா நிறைய இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கட்டும், துணை அமைச்சரா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், கார்ல வருவாங்க, அவங்க பின்னாடி வந்து ஒரு நூறு கார் ஐம்பது கார் கிட்ட வந்துட்டு இருக்கோம், கரெக்டா? ஆனா எங்க thalapathy வந்து பிளைட்ல வருவா போல, சிங்கிள் மால்ல.
நிறைய பேர் வந்து விஜயகாந்த் அண்ணன் இறந்ததுக்கு போனதுக்கும் செருப்பு எடுத்தாச்சா அது ஒரு வைரலா இருந்தது.
ஆஹ்
ஏன்னா எவ்வளவு பெரிய ஆக்டரை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்த்தி நீங்க தரக்குறைவா பேசினாலும் அவர்களும் தனியா ஒரு ரசிகர் பட்டாலும் இன்னும் பேரை சொல்லதான் இருக்கு.
உம் கண்டிப்பா கண்டிப்பா.